வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு புதுசாக சைனா லூர் வாங்கியிருக்கோம். ரொம்பவே பளபளப்பான இந்த சைனா லூரோட விலை நூற்றி எழுபது ரூபா வருது. இந்த லூரை பயன்படுத்தி நம்மளால் மீன் பிடிக்க முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம், வாங்க போகலாம்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
பாட்டுக்கு வந்த உடனே நம்மளோட வேலையை ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட லூரை பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே ஆக்ஷனும் பயங்கரமாக கொடுக்குது. வெறும் நூற்றி எழுபது ரூபா கொடுத்து வாங்கின இந்த லூரு இந்த அளவுக்கு ஆக்ஷன் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு ஆக்ஷன் கொடுத்தா கூட ஒரு மீன் நம்ம லூர் அட்டாக் பண்ணாமல் எப்படி பார்த்துக்கிட்டு நிற்கிதுன்னு பாருங்கள்.
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
அந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் ஒழுங்காக தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா நான் இப்போ கேப்பர்லாவோட ஸ்பின்னரை ட்ரை பண்ண போகிறேன். இந்த ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வருது. மீனுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் ஒழுங்காக கண்ணு தெரியாமல் நான் தூக்கி தப்பான இடத்துல போட்டு லூரு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா மாட்டிக்கிச்சு. அதை எடுக்க முடியல. ஸ்பின்னரில் உள்ள ட்ரிபிளுக்கு உடஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் இப்போ வேறு லூரை ட்ரை பண்ணுறதுக்காக வேறு ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். இப்போ நான் மீன் பிடிக்க பயன்படுத்தக்கூடிய லூர் பார்த்தீங்கன்னா லூர் டாடின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டோட லூர் தான். இந்த லூர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். விலை கொஞ்சம் ஓவர் தான், முந்நூறுரூவா வருது. ஆனால் இதோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கெண்டை மீனை பிடிக்கிறதுக்கு நம்ம கடலில் கொடுக்குற மாதிரி ரொம்ப ஆக்ஷன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு செத்த மீனோ இல்லாட்டி பதறி ஓடுற மீன் மாதிரி கொடுத்தா போதும். இந்த கொக்கு மீன் சொல்லக்கூடிய நீடில் ஃபிஷ்ஷை பிடிக்கிறதுக்கு மட்டும் அடிப்பட்ட மீன் மாதிரி நீங்கள் ஆக்ஷன் கொடுக்கணும். அவ்வளோதான். மொத்தமே மூணு டைப்பான ஆக்ஷன் கொடுத்தா போதும், உங்களுக்கு நல்லாவே மீன் மாட்டும். அதுலேயும் இந்த லூரோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லூர் டாடியோட லூரில் ஒரு நல்ல சைஸான பஞ்சலன்னு சொல்லக்கூடிய கெண்டை மீன் மாட்டியிருக்கு. இந்த மீனோட வெயிட்டு குறைஞ்சது ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இந்த மீனை நீங்கள் பிடிக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ultralight லூர் தேவைப்படும். ultralight லூர் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட அனிஷனா கிட்ட வாங்கிக்கோங்க. காண்டாக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி இந்த டூலை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த டூல் இருந்தால் தான் உங்களால் அல்ட்ராலைட்டோட முள்ளை கழட்ட முடியும். ஏன்னா இந்த முள் ரொம்பவே சின்னதாக இருக்கும், அதே நேரம் பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் அடுத்த லூரை ட்ரை பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் லூரு. இந்த லூரோட விலை நூற்றி எழுபது ரூபா வரும். இந்த லூரை பயன்படுத்தின ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்லேயே நமக்கு ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. இது ரொம்பவே நல்ல சைஸான ஒரு பஞ்சல கெண்டை தான் மாட்டியிருக்கு. இது ஒரு அருமையான லூரு.
அனிசனா உங்க லூர் தான். புடுறா, இதை வச்சு மீனை புடுறா, அழுத்து புடுறா, ரெண்டு கையில மீனை போட்டு புடுறா. இங்கிருந்து போடு மீனை, இங்கிருந்து போடு.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான மீன் தான். இந்த மீனை கல் ஃப்ரை பண்ணிங்கன்னா சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். முள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அருமையான மீன் தான். அதே மாதிரி எல்லா டைம்லையும் நமக்கு வெற்றிகரமாக மீன் கிடைக்கும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் கிடைக்காம போகும். இந்த மாதிரி கை கெட்டினது வாய் கெட்டாமையும் போகும்.
நீங்கள் விடாமுயற்சியாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீன் அடிக்கும். ஒரு லூரை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபது வாட்டியாவது ட்ரை பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூணாவது மீனும் நமக்கு மாட்டிருச்சு. இதுவுமே ஒரு பஞ்சலை கெண்டை தான் மாட்டியிருக்கு. நல்ல சைஸான பஞ்சலை கெண்டை நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ரெட்டு ஹெட்டு உள்ள சைனீஸ் லூரில் தான் நம்ம பிடிச்சிருக்கோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட்டாக இருக்குது.
கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஒழுங்கா. ஏ ஓடிச்சுடா ஓடிச்சுடா. ஓடல, கைக்குள்ள இருக்கு மீன் மாட்டிக்கிச்சு.
ultralight மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் மீன் பிடிக்க ஆசைப்பட்டால் அல்ட்ராலைட்டுக்கு ஆக்ஷனுங்கிறது ரொம்பவே முக்கியம். ultralight ஆக்ஷன் கொடுக்க பழகிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ultralight ஆக்ஷன் கொடுக்க தெரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல தெளிவாக நான் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நமக்கு தேவையான ரிசல்ட்டும் கிடச்சிருச்சு. நம்ம யூஸ் பண்ண எல்லா லூருமே ரொம்பவே நல்லா இருக்குது. மீன் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இப்போ வீட்டுக்கு போய் சமைக்க போகிறோம்.
இப்போ நம்ம எங்க போறோம்? மீன் பிடிக்க போறோம். பேக்ல.
போடுறீங்க என்ன டீம் போலாமா?
எங்கடா போறது இங்க?
வாங்கடா, என்னடா தவழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
நம்ம இன்றைக்கி மொத்தமாக நாலு மீன் பிடிச்சிருந்தோம். இந்த நாலு மீனை தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இந்த கெண்டை மீனோட செதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே நேரத்தில் நல்லா பெருசாகவும் இருக்கும். இந்த செதிலை எடுத்து நல்லா இந்த மீனை சுத்தம் பண்ணணும். ஃபஸ்ட்டு மீனை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு கத்திரிக்கோலை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வேக வேகமாக நீங்கள் சுத்தம் பண்ணி முடிச்சிடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்து மசாலா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மசாலா அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீனில் பார்த்தீங்கன்னா நல்லா கோடு போட்டுருங்க. எந்த அளவுக்கு அதிகமாக கோடு போடுறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாவை தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல இடம் இருக்கும். அதே மாதிரி வயிற்று பகுதியிலையுமே நல்லா அதிகமான அளவில் மசாலாவை சேருங்க. அப்போ தான் மீன் கவுச்சி இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். நான் எப்போவுமே மீனை பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக வறுப்பேன். அதனால் மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக சேர்த்துப்பேன். அப்படி காரமாக இருந்தால் தான் எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மீனில் நல்லா மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இந்த மீனை எடுத்து வறுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையான வாசமாக இருக்கும். மீனை வறுக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனை கல் ஃப்ரை பண்ணி சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி டைம் இல்லாதனால கல் ஃப்ரை பண்ண முடியாது. மீனை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த மீனை எவ்வளோ அருமையாக வெந்திருக்குன்னு. அதே நேரத்தில் முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்து தான் சாப்பிடணும். இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம கையால் மீனை பிடிச்சி நம்மளே வறுத்து சாப்பிடும் போது அதோட சுவைங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மீனோட சுவையும் அதே மாதிரி அருமையாக இருக்குது. என்ன மாதிரி நீங்களும் ultralight fishing பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது சம்மந்தமான வீடியோ இந்த ஸ்க்ரீனில் வரும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக ultralight fishing கற்றுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி அருமையான மீனை சுவைக்கலாம்.